சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா தண்டனை பெற்றதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வழியில்லை. சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டாலும் அது தள்ளுபடியாவதற்கே 99% வாய்ப்புள்ளது என பிரபல வழக்கறிஞர் ராம்ஜெத்மலானி கூறியுள்ளார். இது குறித்து அவர் தி இந்துவுக்கு அளித்த பேட்டி பின்வருமாறு. சசிகலா உள்ளிட்டோருக்கு எதிரான வழக்கில் தீர்ப்பு குறித்து உங்கள் கருத்து என்று கேட்டபோது அவர், தற்போது சசிகலா விஷயம் தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது. அவர் முதல்வர் பதவியில் அமர முடியாது என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இப்படி ஒரு சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்பு குறித்து சசிகலாவுக்கு முன்பே தெரிந்திருக்கும். எனவே முதல்வர் பதவியேற்க முயன்றதால் உருவான சர்ச்சையை அவர் தவிர்த்திருக்கலாம். தீர்ப்புக்காக சில நாட்கள் காத்திருக்கலாம். கட்சியும் பிளவுபட்டிருக்காது. இவ்வளவு எம்.எல்.ஏ.க்களை பிடித்து வைத்துக் கொண்டு ஒருவர் முதல்வராவதை மக்களும் விரும்ப மாட்டார்கள். மேல்முறையீட்டு வாய்ப்பில்லை எனில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய முடியுமா? சட்டப்படி யார் வேண்டுமானாலும் சசிகலா வழக்கில் சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம். ஆனால் அது தள்ளுபடி செய்யப்படுவதற்கே 99% வாய்ப்புள்ளது. இதனால் சசிகலாவுக்கு எந்த பலனும் கிடைக்காது என அவர் கூறியுள்ளார். தொடர்ந்து முக்கிய செய்திகள் அறிய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Always upload on One Minute Media Tamil.